நாட்டுக்கோழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முக்கு போயிருந்தேங்க. இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரேசல்டனில் இருக்குதுங்க. ஜார்ஜியா ஜபீபா ஃபார்ம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இங்கே தாங்க எடுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, வாத்து, புறான்னு எல்லாமே இருக்குது. கோழி வந்து ஒரு கோழியோட விலை இருபது டாலருங்க. இவங்களே கருக்கி குட்டி குட்டி பீஸாகவே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து பர் எல்பி செவன் டாலருங்க. கட் பண்ணோம்னா பாதி வேஸ்ட்டு போயிடுங்களா. நமக்கு வந்து கறி கிட்டத்தட்ட கடையில் வாங்குற காசு தான் வரும். பட் என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ்னால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. அது ஒன்று தான். நான் வந்து ரெண்டு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஏன்னா ரெண்டு நாட்டுக்கோழி கிட்டத்தட்ட நாலு எல்பி என்னமோ வந்தது. நம்ம ஊர்லலாம் தண்ணி குழம்பு வைப்பாங்க பாருங்க, ஆட்டி ஊற்றி மிளகா சாந்து. அதுதான் வந்து ஆட்டி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் விட்டு வச்சேங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை வந்து வேக வச்ச முட்டையை அதில் போட்டேங்களா. அந்த குழம்போட வந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. கறி வறுக்கிறதுக்கு எப்பயுமே தேங்காய் பீஸ் போட்டு தாங்க வந்து வறுப்போம். ஏன்னா அந்த சாந்தோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நாட்டுக்கோழி பிடிக்குமான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.